நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது அந்த ரவுடி இருக்கான்ல, வந்து கிட்டத்தட்ட வந்து உண்மையை ஒத்துக்கிட்டான் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி என்னென்னு பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குழந்தைங்கள்லாம் அங்கே பக்கத்தில் போகிறாங்கல்ல, அப்போ வந்து நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க, சார் நீங்கள் கோவப்பட்டு அங்கே அடித்த மாதிரி அவனை எதுவும் காசாக வந்து எதுவும் ட்ரீட்மெண்ட் பண்ணிடாதீங்க. பிறகு அவன் வந்து கோவத்தில் வந்து உண்மையை சொல்ல மாட்டான், குழந்தைங்க பேசட்டும், குழந்தைங்க முகத்தை பார்த்தா கொஞ்சம் பாவப்படுவான், பாவப்பட்டு கண்டிப்பாக உண்மையை சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு தேவை வந்து இந்த நேரத்தில் வந்து கோவப்பட்டு அவனை அடிக்கிறதோ இது கிடையாது, அவன்கிட்ட எப்படியா உண்மையை வாங்கணும், நமக்கு இருக்கிற அந்த எதிரி யார் அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. ஓகே சுடர், நீ சொல்கிறதும் கரெக்டு தான், ஃபஸ்ட்டு அவன்கிட்ட அந்த உண்மையை வாங்கிக்கிடுவோம், அடுத்து அவன் என் கை அந்த அவனை கொலை பண்ண சொன்னவன் மட்டும் என் கையில் கிடச்சா அவனை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம எழில் வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மனோவும் கூட வந்திருக்காங்க. ஐயையோ எல்லோரும் இருக்கிற வேகத்தை பார்த்தா நம்மளை சும்மா விட மாட்டாங்க போலயே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அந்த ஜெயிலுக்குள்ளே வந்து அந்த இவன் இருக்கான்ல, ரவுடி இருக்கான்ல, அவங்ககிட்ட வந்து குழந்தைங்க போகிறாங்க. அப்படி வந்து சொல்கிறாங்க, அங்கிள் சொல்லுங்கள் அங்கிள், அன்னைக்கு உங்கள் ஃபோட்டோவை தான் போலீஸ்காரங்க வந்து எங்கள் அம்மாவை நீங்கள் தான் கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டினாங்க. எனக்கு அப்பையிலேருந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. எங்கள் அம்மா என்ன பாவம் பண்ணாங்க, நீங்கள் யார், எதுக்கு எங்கள் அம்மாவை போய் நீங்கள் கொலை பண்ணணும், சொல்லுங்கள் அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி பாப்பாவும் சொல்கிறாங்க, சொல்லுங்கள் அங்கிள், எங்களை பார்த்தா பாவமா இல்லையா, உண்மையை சொல்லுங்கள் அங்கிள், யார் அங்கிள் எங்கள் அம்மாவை கொல்ல சொன்னது, சொல்லுங்கள் அங்கிள் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து கவினும் கேட்காங்க. கவின் வந்து, அங்கிள் ஏன் அங்கிள் இப்படி பண்ணீங்க, நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா என் குடும்பம் எல்லாருமே வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், எங்கள் அம்மா கூட இருந்தப்போ தான் நாங்கள் பயங்கரமான சந்தோஷத்தில் இருந்தோம், இப்போ ரொம்ப கவலையில் இருக்கோம், எங்கள் அம்மா மாதிரி யாருமே திருப்பியும் கிடைக்க மாட்டாங்க, இனிமேல் அவங்க என் வாழ்க்கையிலே வர மாட்டாங்க, ஏன் அங்கிள் இப்படிலாம் பண்ணீங்க, எங்களை பார்த்தா பாவமா இல்லையா, சொல்லுங்கள் அங்கிள், உங்களோட குழந்தைங்கெல்லாம் உங்களோட குழந்தைங்கன்னா இப்படி தான் பண்ணியிருப்பீங்களா அப்படி இப்படின்னு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவனும் தலை குனிஞ்சு அதை அதாவது தலை குனிஞ்சு கவலைப்பட்டுக்கிட்டே ஒரு மாதிரி ஃபீலிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி அவன் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே திருப்பி அபி வந்து பேசுகிறாங்க, அங்கிள் சொல்லுங்கள் அங்கிள், எங்களுக்காக சொல்லுங்கள் அங்கிள், மித்தவங்களுக்காக இல்லை, எங்கள் அப்பா அடித்ததுக்காக நாங்கள் கூட உங்ககிட்ட வந்து சாரி கேட்டுக்கிறோம், எங்களை பார்த்தா பாவம் இல்லையா, ப்ளீஸ் அங்கிள் சொல்லுங்கள் அங்கிள், எங்களுக்கு வந்து உங்களை யார் கொலை பண்ண உங்கள் உங்களை யார் கொலை பண்ண சொன்னாங்களோ அவங்க தான் அங்கிள் வேணும், நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி, இது மனம் பணம் தெரிஞ்சு போச்சு, குழந்தைங்க உருகுற குழந்தைங்க சொல்கிறத பார்த்தா ரொம்ப உருகுறானே, ஒரு வேளை உண்மையை சொல்லிடுவானோ, இவனை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பதறிக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரி இந்த பக்கம் பார்த்தா ரவுடி என்ன பண்ணுறான்னா அப்படியே கொஞ்சம் கவலையில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு, சரி பாப்பா நான் வந்து உண்மையை சொல்லிடுறேன், உங்களை பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது, அதனால் நான் உண்மையை சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கான். உடனே மனம் வந்து ஆஹா இதுக்கு மேலே விட்டோம்னா உண்மையை உளறிடுவான், எப்படியாவது நம்ம இவனை வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு, ஏய் என்னடா அறிவு இருக்கா இல்லையாடா, அதான் சொல்லு, குழந்தை இவ்வளோ கெஞ்சுறாங்களா, பிறகு நான் இன்னும் அமைதியாக இருக்க, ஒழுங்கா உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல சொல்லிக்கிட்டே அங்கிட்டு சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிட்டு மழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அவன் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா குழந்தைங்க சொல்லுங்க சொல்லுங்க அங்கிள் சொல்லுங்க அங்கிள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.